வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ஆர்டி ஆஃபீஸுக்கு அப்படியே பக்கத்தில் விவிஐபி நகருக்கு ஆப்போசிட்டில் ஒரு 2.5 சென்ட் லேண்டில் 1400 சதுரடியில் ஒரு டியூப்ளக்ஸ் வீடு, கீழே மேலேயும் 2 மாடி கொண்ட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூமோட இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. தெரு பார்த்தீங்கன்னா நல்ல 21 அடி தெரு, நல்ல பெரிய தெரு. ஏற்கனவே இந்த வீடு வீடியோ போட்டிருந்தோம். இதுக்கு மேலே வீடு போட்டிருந்தோம், கீழே வீடு போடலை. ரெண்டு வீட்டில் மேலே பக்கம் சேல் ஆயிடுச்சு. இப்போ இது கீழே பக்கம் உள்ள வீடு ஃபினிஷிங் ஆகி கம்ப்ளீட் ஆகி சேல்ஸுக்கு வந்துருச்சு. வீட்டோட பார்க்கிங் ஏரியா நல்ல ஒரு சின்ன கார், ஒரு மீடியமான ஒரு கார் விடுறதுக்கு ஒரு சூப்பரான பார்க்கிங் ஏரியா. பார்க்கிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பும் போர்வெலும் தனித்தனியாக வந்துடும். முன்னாடியே ஒரு சின்ன ஸ்டோரேஜும் ஒரு அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெளியில் ஒரு கேட்டு மட்டும் போட்டிங்கன்னா ஒரு பெரிய ஸ்டோரேஜாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சம்பு ஒரு போர்வெல் முன்னாடியே வந்துடுது. வீட்டோட ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இன்டீரியர் ஒர்க் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அவங்க பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா வீடு இன்னும் பார்க்க இன்னும் அழகாக இருக்குது. ஃபால் சீலிங் ஒர்க்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டியூப்ளக்ஸ் வீடு இது. உங்களுக்கு மேல் மாடிக்கு போகிற படிக்கட்டு உள்ளே வந்துடும். பூஜை ரூம், ஷோகேஸ் இப்படி எல்லா வேலையுமே அவங்களே பார்த்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து குடியேறினா மட்டும் போதும். ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா கிரானைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட ஹாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமாக ஒரு சூப்பரான ஒரு கிச்சன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு எந்த வேலையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. சில வீடியோவில் நம்ம சொல்லுவோம் கபோர்டு ஒர்க் பண்ணால் வீடு இன்னும் அழகாக இருக்கும்ட்டு, அவங்க எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன்லேயே ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. மேலே உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்பேஸ் விட்டு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக பார்த்தே வச்சுருக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, வந்து அப்படியே குடியேறிக்கலாம். வீட்டோட கிச்சனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுவும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூமுக்கும் இந்த பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம் தான். பீரோ நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க வேலை.
அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உள்ளே வாஷ் பேஷன் வந்துடுது. டைல்ஸும் நல்லா மேலே வரைக்கும் சூப்பராக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வடக்கு பார்த்த வீடுகள் ரொம்ப கம்மி இந்த ஏரியாவில். மேலே போகிற ஸ்டெப்ஸுக்கு மேலேயே சைடில் இருக்க இடத்துல ஒரு சின்ன ஸ்டோரேஜ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தேவையில்லாத பொருட்களை மேலே வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஸ்டோரேஜு. ரெண்டாவது மாடி மேலேயே நல்ல ஒரு பெரிய பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமோட ஃபுல் கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் ஒரு 3 கட்டில் போடுற மாதிரி ஒரு பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க மேலே. இதுலேயும் கபோர்டு ஒர்க்லேயும் உங்களுக்கு 2 சைடு பீரோ அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமும் உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட முன்னாடியே ஒரு பால்கனி நல்லா சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா பக்கத்துலையுமே வீடு வந்துருச்சு. மேக்ஸிமம் இந்த ஏரியா கம்ப்ளீட் ஆயிரும் வீடுகள். ஏன்னா ஃப்ளாட்டுகளே சேல்ஸு கிடையாது. மெயின் ரோடு VVIP நகர் பக்கத்தில் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் வந்துடும். ஒரு ஸ்கூலு வீட்டில் இருந்து நடந்தே போயிடலாம். ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஒரு 200 இல்லை 250 மீட்டர்லேயே உங்களுக்கு ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் வந்துடும். இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். அப்ரூவல் ஃப்ளாட்டு, அதனால் லோன் பண்ணிக்கலாம். லோன் நாங்களே பண்ணித்தரோம். மேலே போகிற ஸ்டெப்ஸு மூணாவது மாடிக்கு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் 8ஆம் வீட்டு தோப்பு ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.